Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் காலம் கடந்தபின்னே. கதை 3. எப்படியோ போங்க. ஆசிரியர் nirmala raghavan. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இம்மின்னூலுக்கு பங்களித்த free Tamil ebooks.com குழுவினருக்கு நன்றி. தாம் பெற்ற செல்வங்களுக்கு இவ்வுலகில் இடம்பெற உயிர் கொடுத்ததே பெரிய காரியம் என்ற இருமாப்பில் எப்படியோ போங்க என்று தண்ணி தெளித்து விட்டிருந்தார் முத்துசாமி. மூத்தவன் வீடு வீடாக பைக்கில் பீட்சா கொண்டு கொடுக்கும் உத்தியோகத்தில் அமர்ந்திருந்தான். இதுவரைக்கும் நம்மிடம் பணங்காசு கேட்காது சிகரெட் உள்பட அவன் பாட்டை பார்த்துக் கொள்கிறானே என்ற திருப்தி அவருக்கு. நிறைய படித்திருக்கக் கூடாதோ என்று தாய்தான் ஆதங்கப்பட்டாள். அதனாலேயே அவருக்கு தன்னைப் போல் இல்லாது பிள்ளைகளைப் பற்றிய கனவுகளையும் கவலைகளையும் சுமந்திருந்த அன்னத்தைக் கண்டால் ஏளனம். ரமாவை பார்த்தா எனக்கென்னவோ கவலையா இருக்குங்க. இருக்கிற இடம் தெரியாம பாட புத்தகங்களை படிச்சுக்கிட்டு இருந்த பொண்ணா இது. இப்ப பாட்டுங்கிற பேருல ஏதேதோ கூச்சலை கேட்டுக்கிட்டே இருக்கா. எது கேட்டாலும் ஒரு அசட்டுச் சிரிப்பு. ஒரு சிறிய டீன் பியரை கையில் பிடித்தபடி அந்த கல்யாணமான நடிகைக்கும் இயக்குனருக்குமிடையே இருந்த ரகசிய உறவை பற்றி சுவாரஸ்யமாக படித்துக் கொண்டிருக்கையில் இவள் எங்கே வந்தாள் என்ற எரிச்சல்தான் எழுந்தது முத்துசாமிக்கு. இந்த காலத்திலே இப்படி நடந்துக்கிறது தான் ஃபேஷன். டிவியில பாரு எப்படி எடுத்ததுக்கெல்லாம் சிரிக்கிறாங்கன்னு. நீ ஒரு படிக்காத முட்டாள், உனக்கு எங்கே இதெல்லாம் புரியப் போகுது என்றவர். என்னை மாதிரி இருக்க கத்துக்க, எப்படியோ போங்கன்னு விட்டுட்டு நிம்மதியா இருப்பியா என்று அறிவுரை கூறிவிட்டு மீண்டும் ஞாயிறு பதிப்பில் முகத்தை பதித்துக் கொண்டார். எப்பாடுபட்டாவது தந்தையின் அன்பையும் ஆதரவையும் பெற வேண்டும் என்று முனைப்புடன் படித்தாள் ரமா. ஆனால் சமைக்க கத்துக்கொடு போதும், பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு எதுக்கு என்று அவளுடைய படிப்புக்கு அரைகுறையாக முற்றுப்புள்ளி வைக்க எண்ணினார் முத்துசாமி. அதிசயமாக அன்னம் வாதாடினாள். இப்பத்தான் 15 வயசாகுது இவளுக்கு. ஸ்கூலுக்கு சம்பளம் கிடையாது, புஸ்தகமும் இலவசமா கொடுத்துடுறாங்க. அவ படிச்சா உங்களுக்கு என்ன நஷ்டமாகுது? ஒரு கணம் அயர்ந்தார் முத்துசாமி. தன்னை எதிர்த்து கேவலம் ஒரு பெண், அதுவும் தனக்கு அடங்கியிருக்க வேண்டிய மனைவியே பேசுவதாவது? அவளிடம் நேரிடையாக பேசினால் அவளுக்கு மதிப்பு கொடுத்தது போல் ஆகிவிடும் என்று. ரமா, உங்கம்மாவோட பேத்தலை கேட்டியா? என்னமோ நீ பெரிய ஆபீசர் ஆகிடுவேன்னு நம்பிக்கிட்டிருக்கா, அதையும் தான் பாத்துடுவோமே என்று விட்டு பெரிதாகச் சிரித்தார். சற்று ஆசுவாசமாக இருந்தது. வழக்கம்போல் எப்படியோ போங்க என்று அந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். ரமாவுக்கு அவமானமாக இருந்தது. தன் புத்திசாலித்தனத்துக்குச் சவால் விடுகிறார் அப்பா. அம்மாவின் மேல் கோபம் கூட எழுந்தது. நான் எப்படியோ தொலைகிறேன், எதற்கு எனக்கு வக்காலத்து வாங்க வேண்டுமாம்? இத்தனை ஆண்டுகளாக பெற்றோருக்கு அடங்கிய பெண்ணாய், படிப்பில் கெட்டிக்காரியாய், ஒழுக்கத்தின் சிகரமாக இருந்து என்ன கண்டோம்? அப்பாவோ தான் முன்னுக்கு வந்தால் பெருமைப்படப்போவதுமில்லை, கெட்டழிந்தால் கவலையும் படமாட்டார்.
8வது படிவ பெரிய பிரீட்சையில் 8 பாடங்களில் 7 ஏ வாங்கியிருக்கிறாள். அது போதாதென்று இன்னும் உழைத்துப் படி என்று விரட்டும் ஆசிரியைகள். மலேசியாவில் முந்திய வருடமும் எதிர்வரும் வருடமும் தான் நாடு தழுவிய நிலையில் பரீட்சையாதலால் 4வது படிவமான ஹனிமூன் வருடத்தில் கிடைக்கும் சுதந்திரத்தை முழுமையாக அனுபவித்துவிட வேண்டும் என்பது போல் நடந்து கொண்டார்கள் 16 வயதான மாணவ மாணவிகள். அவர்களுடன் முதன்முறையாகச் சேர்ந்து கொண்ட ரமாவிற்கும் புதிய அனுபவங்களும் பழக்கங்களும் ஏற்பட்டன. தன்னையொத்த பிறருடன் சேர்ந்து ஊர் சுற்றும் போதுதான் எவ்வளவு உற்சாகமாக இருக்கிறது. இது தெரியாமல் புத்தகங்களில் முகத்தை பதித்துக் கொண்டிருந்தோமே இவ்வளவு நாளும். 1:30 மணிக்கு காலை பள்ளிக்கூடம் முடிந்துவிட மத்தியான வேளைகளில் சிகரெட் பிடித்தபடி பேரங்காடிகளில் சுற்றும்போது உலகையே வென்றுவிட்டது போன்ற பெருமிதம் உண்டாயிற்று. மனசாட்சி சிறிது குத்த, அண்ணா மட்டும் சிகரெட் பிடிக்கிறானே, ஆண்களுக்கு ஒரு சட்டம் பெண்களுக்கு ஒரு சட்டமா என்று சமாதானப்படுத்திக் கொண்டாள். தனியாகவே போகும் தைரியம் வந்தது. அப்போது கிடைத்த நண்பன் அவன். ஸ்கூல் போரிங், வீடு அதைவிட போரிங், பெரிய தலைவலி என்று சொல்லிச் சிரித்த குமார் அவளைப் போலவே நாட்களை ஜாலியாக கழிப்பவன். அதனாலேயே அவனை அவளுக்கு பிடித்துப் போயிற்று. சற்றே பெரியவன். அதனால் என்ன, அனுபவசாலி. ஏன் உங்கப்பா எப்பவும் உன்னை ஏசுவாரா குமாரு என்று அப்பாவித்தனமாக கேட்டாள். அவருக்கு நான் ஒருத்தன் இருக்கிறதே தெரியாது, எனக்கு அம்மா இல்லே, சின்னம்மாதான், அது ஓயாம விரட்டும் என்று அவன் மனந்திறந்து பேசின போது அவன் பால் பரிதாபமோ அன்போ எதுவோ ஒன்று ஏற்பட்டது. தன் பங்குக்கு எங்கம்மா நல்லவங்க, ஆனா படிச்சாதான் முன்னுக்கு வர முடியும்னு சொல்லிச் சொல்லியே போரடிப்பாங்க என்று சிரித்தபோது ரமா அவனுடன் நெருக்கமாக உணர்ந்தாள். ரமா, எத்தனை நாள்தான் இந்த சிகரெட்டையே கையில பிடிச்சுக்கிட்டு இருப்பே, வாயேன் என்று அவன் அழைத்தபோது இன்னும் புதிய அனுபவங்கள் என்று பூரிப்பு ஏற்பட்டது. 3 மாதங்கள். உடல் இளைத்தது. உலகமே இன்பமயமாகத் தெரிந்தது. யாரை பார்த்தாலும் சிரிப்பு பொங்கியது. அவ்வப்போது கை கால்களில் நடுக்கம். எதிலும் மனம் நிலைக்கவில்லை. இப்படியே போனால் அடுத்த வருடம் பிரீட்சை எழுத முடியுமா என்று எப்போதாவது சந்தேகம் எழ அதை அடக்க குமாரை தேடிப் போனாள். இதோ பாரு ரமா, உனக்கு ஃப்ரீயாவே டாடா போதை மருந்து குடுக்க எனக்கு கட்டுப்படி ஆகாது. நானும் காசு கொடுத்து வாங்கித்தானே மத்தவங்களுக்கு சப்ளை பண்றேன் என்று கராராகச் சொன்னவன் அவள் பயந்து விட்டதை பார்த்து உள்ளூர மகிழ்ச்சி அடைந்தான். ஒன்னு சொல்றேன் கேளு, நிறைய பணம் பார்க்கலாம். அவன் சொன்ன வழியைக் கேட்டு ரமா அதிர்ந்தாள். யோசிக்காதே, நீ என் ஃப்ரெண்டு, அதான் உனக்கு ஒரு நல்ல வழியைக் காட்டுறேன். குமார் விவரமாகச் சொன்னபோது முதன்முறையாக அவன் மேல் ஆவநம்பிக்கை பிறந்தது ரமாவுக்கு. இன்னைக்கு வேணாம், எனக்கு நிறைய ஹோம் ஒர்க் இருக்கு என்று சமாளிக்க பார்த்தாள்.
அட், ஹோம் ஒர்க் எல்லாம் செய்வியா நீ? என்னை மாதிரி ஸ்கூலுக்கு போறதையே நிப்பாட்டிட்டேன்னு நினைச்சேனே என்று அவன் பெரிதாகச் சிரித்தபோது அப்பாவையே பார்ப்பது போல் இருந்தது ரமாவுக்கு. இவனுடைய சகவாசம் தன்னை எங்கே கொண்டு போய் விடுமோ? ஒவ்வொரு தீய பழக்கமாக பழக்கி வைத்துவிட்டு நானா உன்னை வற்புறுத்தினேன் என்று கழன்று கொள்வானோ? சுகர் டாடி என்கிற ஏற்பாட்டின்படி எவராவது பணக்காரருக்கு கம்பெனி கொடுக்க வேண்டுமாம். சேர்ந்து சாப்பிடுவதுடன் நின்று விடுமா? அவள் நம்பத் தயாரில்லை. அவ்வளவு கலக்கத்திலும் ரமாவுக்குத் தனது எதிர்காலம் நிழலாகத் தெரிந்தது. 7A வாங்கியவள் நான். இப்போது என் படிப்பு நின்று போனால் என்னைப் போலவே உதவாக்கரை ஒருவனை மணந்து அவனிடமோ இல்லை தன்னிச்சைக்கு பயன்படுத்திக் கொண்ட சர்க்கரை தந்தையிடமோ ஏச்சு பேச்சும் அடி உதையும் வாங்கி. உண்மை புரிய உடல் நடுங்கியது. நான் போறேன் என்று விடுவிடென்று நடந்தாள். குமார் அலட்சியமாக தோள்களை குலுக்கிக் கொண்டான். எங்கே போய்விடப் போகிறாள்? மூக்கொழுக, உடல் நடுங்க, தாங்க முடியாமல் போனால் தானே நாளைக்கு வருவாள்? எனக்கு வாய்க்கப் போறவனும் படிக்காத முட்டாள்னு வாய்க்கு வாய் என்னை ஏச இடம் கொடுக்க மாட்டேன் என்று ரமா உறுதி எடுத்துக் கொண்டது அவனுக்கு தெரிய நியாயமில்லை.